Welcome to Success T N P S C. Friends, T N P S C group four தேர்வுக்கான சிலபஸை மாற்றிட்டாங்க. புதிய சிலபஸை நம்ம யூனிட் வைஸ் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் பார்த்தோம்னா யூனிட் ஒன்று, யூனிட் ரெண்டு, யூனிட் மூணை பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் யூனிட் நாலை பார்க்க போகிறோம். யூனிட் நாலுனா என்ன, இதில் என்னென்ன டாபிக் வருது, இந்த டாபிக் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ முடியும் பொழுது எப்படி படிக்கணுங்கிற ஐடியா உங்களுக்குள்ளேயே வந்திருக்கும். யூனிட் நாலு பகுதியில் இந்திய ஆட்சியல், அதாவது பாலிட்டியை வச்சுருக்கிறாங்க. இந்த பாலிட்டி பகுதியில் TNPSC மேஜராக என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து கேள்வியாக இப்போ மாற்றிருக்கிறாங்க. அதாவது முன்னாடி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கேள்வி தான் கேட்டுட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் அதிகபட்சமாக பன்னெண்டு கேள்வி தான் வந்திருக்கு. இப்போ பாஞ்சு கேள்வியாக மாற்றிருக்கிறாங்க. இது நல்ல விஷயம் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குது பாருங்கள். நடப்பு நிகழ்வை உள்ளே கொண்டாந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ நடப்பு நிகழ்வு பேஸ் பண்ணி ரெண்டு கொஷின் வந்தால் கூட மீதி பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் வந்துட்டு இருக்கிற மாதிரி பன்னெண்டு கேள்வி தான் வரப்போகுது. எப்படி பன்னெண்டு கேள்வி அப்படின்னு சொல்கிறோம்னா, நாங்களே ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர் தேர்வில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் தேர்வு வரைக்கும் நடந்த தேர்வுகளை எடுத்து அதில் யூனிட் வைஸ் எப்படி கேள்வியை கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத சார்ட்டு போட்டு ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட் லிங்க் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், தேவைப்பட்டால் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த பாலிட்டி பகுதியில் என்னென்ன டாபிக் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த டாபிக் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு டாப்பிக்காக பார்க்கலாம். முதல் டாபிக் பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு. அதாவது கான்ஸ்டியூஷனை பற்றி கேட்பாங்களாம். கான்ஸ்டியூஷனை எப்படி எழுதுனாங்க, எப்போ எழுதுனாங்க, யார் எழுதுனாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக கேட்பாங்க. இது எங்கே இருக்கும்னா ஆறாம் வகுப்புலேயும் டென்த்து மற்றும் டுவெல்த்தில் இருக்கும். அடுத்து பாருங்கள், அரசியலமைப்பின் முகவுரை. முகவுரையில் என்னென்ன இருக்குது, முகவுரையை எப்போ சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் கேட்பாங்க. இது எங்கே இருக்குன்னா இது வந்து டென்த்து மற்றும் டுவெல்த்தில் இருக்குது. அடுத்து பாருங்கள், அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள். அதாவது இந்திய அரசியலமைப்புக்குன்னு சொல்லிட்டு சில சிறப்பம்சங்கள் இருக்குது. உலகத்திலேயே மிக நீளமாக எழுதப்பட்ட அரசியலமைப்பு, இப்படி நிறைய இருக்கு இல்லைங்களா, அதை பற்றியும் கேட்பாங்களாம். இது வந்து டென்த்து மற்றும் டுவெல்த்தில் இருக்குது. அடுத்து பாருங்கள், மத்திய அரசை பற்றி கேட்பாங்க, மாநில அரசை பற்றி கேட்பாங்க, யூனியன் பிரதேசங்களை பற்றி கேட்பாங்க. இது எங்கே இருக்குன்னா இது டென்த்து மற்றும் டுவெல்த்தில் இருக்குது. அடுத்து பாருங்கள், குடியுரிமையை கேட்பாங்களாம். குடியுரிமை பற்றி எட்டாம் வகுப்பில் செப்பரேட்டாக ஒரு பாடமாக கொடுத்துருப்பாங்க. எட்டு, பத்து, பன்னெண்டில் இருக்குதுங்க. அடுத்து பாருங்கள், அடிப்படை உரிமைகள். இப்போ வந்து கரண்டில் பார்த்தா ஆறு அடிப்படை உரிமை இருக்குது. இந்த அடிப்படை உரிமைகளையும் கேட்பாங்களாம். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா டென்த்து மற்றும் டுவெல்த்தில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமை. அடிப்படை கடமைன்னு ஒன்று தனியாக இருக்குது. அதை வந்து டென்த்துலேயும் டுவெல்த்துலேயும் சொல்லியிருக்காங்க, அதையும் கேட்பாங்களாம். அடுத்து பாருங்கள், அரசுடைய நெறிமுறை கோட்பாடுகள்.
அரசுக்குன்னு சொல்லிட்டு சில வழிகாட்டும் நெறிமுறைகள் இருக்குது, டென்த்து மற்றும் டுவெல்த்தில் இருக்குது, அதை கேட்பாங்களாம். அடுத்து பாருங்கள், ஒன்றிய நிர்வாகம், அதாவது மத்திய அரசாங்கத்துடைய நிர்வாகம், மத்தியில் இருக்கிற நாடாளுமன்றம், அதை பற்றியும் கேட்பாங்களாம். மாநில நிர்வாகம், மாநிலத்தில் இருக்கிற நாடாளுமன்றம், அதை பற்றியும் கேட்பாங்களாம். இதெல்லாம் எங்கே இருக்குன்னா டென்த்து மற்றும் டுவெல்த்தில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகள். உள்ளாட்சி அமைப்பில் வந்து பஞ்சாயத்து ராஜ் மெயினாக வரும். இதை எங்கே கொடுத்துருக்காங்கன்னா லெவன்த்தில் கொடுத்துருப்பாங்க. லெவன்த்தில் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பாருங்கள், கூட்டாட்சியின் அடிப்படை தன்மைகள், இதை வந்து டுவெல்த்தில் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. அடுத்து மத்திய மாநில உறவுகள், இது டென்த்துலேயும் இருக்குது டுவெல்த்துலேயும் இருக்குதுங்க. அதாவது மத்திய மாநில உறவு எப்படி இருக்குது, சட்டமன்ற உறவு, நிதி சார்ந்த உறவு, இப்படி நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, அதை கேட்பாங்களாம். அடுத்து தேர்தல். தேர்தலை பற்றி எங்கே கொடுத்துருக்காங்கன்னா லெவன்த்தில் வந்து கொடுத்துருக்காங்க. தேர்தல்களை பற்றி ஒரு தனியாகவே ஒரு பாடமாகவே கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், இந்திய நீதி அமைப்புகள். இந்திய நீதி அமைப்புகள்னால் உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம், இதை பற்றி கேட்பாங்க. இது எங்கே இருக்குன்னா டென்த்து, எயித்து, டுவெல்த்தில் இருக்குதுங்க. அடுத்து பாருங்கள், சட்டத்தின் ஆட்சி, பொது வாழ்வில் ஊழல், ஊழல் எப்படியெல்லாம் நடக்குது, அதை தடுக்க அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத கேட்பாங்க. இந்த ஊழல் அப்படிங்கிற கான்செப்டை பொறுத்த வரைக்கும் ஸ்கூலில் வந்து கம்மியாக தான் இருக்கும். பட் கவர்மெண்ட் விட்டிருக்கிற மெட்டீரியலில் டீட்டெயிலாக இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. கவர்மெண்ட் மெட்டீரியல் அப்படின்னா தமிழ்நாடு அரசுடைய வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை அவங்க வந்து சில மெட்டீரியல்ஸை விட்டுருக்காங்க. அதில் ஊழலை பற்றி தனியாகவே செப்பரேட்டாக ஒரு பிடிஎஃப் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் கூகுளில் போயிட்டு நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட் TNPSC மெட்டீரியல் அப்படின்னு அடிச்சிங்கனாவே நிறைய லிங்க் வரும். நிறைய வெப்சைட்டில் எல்லாருமே ஃப்ரீயாகவே போட்டு வச்சுருப்பாங்க, டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்த டாபிக் பாருங்கள், ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள். ஊழலை தடுக்க அரசாங்கம் என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத கேட்பாங்க. லோக்பால், லோக் ஆயுக்தாவை பற்றி கேட்க வாய்ப்பு இருக்குது. இதை பற்றி நாமளே கூட செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கோம். பாலிட்டிக்கு நம்ம தனியாகவே வீடியோ போட்டிருக்கிறோம். நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டாபிக் வைஸ் நாங்கள் போட்டிருப்போம். குடியரசுத் தலைவரா அதுக்கு தனியாக ஒரு வீடியோ, குடியரசு துணைத் தலைவரா அதுக்கு தனியாக ஒரு வீடியோ, இந்த ஊழல் தடுப்பு நடவடிக்கையா அதுக்கு செப்பரேட்டாக ஒவ்வொரு வீடியோவை போட்டிருக்கிறோம். நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா லோக்பாலை பற்றி கேட்பாங்க, லோக் ஆயுக்தாவை கேட்பாங்க, தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பற்றி கேட்பாங்களாம். ஸோ இந்த ஊழல் மற்றும் லோக்பால், லோக் ஆயுக்தா, தகவல் அறியும் உரிமை சட்டம் எல்லாமே கவர்மெண்ட் மெட்டீரியல். ஸ்கூல் புக்கில் இந்த டேட்டா வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அடுத்து பாருங்கள், பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், அதாவது பெண்களுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கேட்பாங்களாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு, இதை வந்து டென்த்தில் கொடுத்துருப்பாங்க. மனித உரிமை சாசனம், மனித உரிமையை பற்றி கேட்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் அரசியல் கட்சிகள், ஆட்சியல் முறைகள். ஸோ இதை வந்து எங்கே கொடுத்துருக்காங்கன்னா லெவன்த்தில் கொடுத்துருப்பாங்க, தேர்தல் அப்படிங்கிற பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கே கவர் ஆகுது அப்படின்னா டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து அங்கே தான் மேஜரான டாப்பிக்கெல்லாம் கவர் ஆகுது. கீழ் வகுப்புகளில் அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. அப்போ எதை படிக்கணுங்கிறத பார்த்துடலாமா? ஒவ்வொரு வகுப்பாக பார்த்தாவே ஒரு ஐடியா கிடைக்கும். ஒவ்வொரு வகுப்பாக பார்த்துட்டு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். ஆறாம் வகுப்பை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது பருவத்தில் தேசிய சின்னங்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பாடம் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து தேசிய கொடி எப்போ உருவாக்கப்பட்டது, தேசிய பாடல் எப்போ உருவாக்கப்பட்டதுன்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். அடுத்தது இந்த பாடத்தை பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டம் எப்படி எழுத ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப பேசிக்காக தான் இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறாம் வகுப்பு மூன்றாவது பருவத்தில் மக்களாட்சி, மக்களாட்சியை பற்றி கொடுத்துருப்பாங்க. எப்படியெல்லாம் மக்களாட்சி உருவாகிருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. அதில் முக்கியமான தினங்களை கொடுத்துருப்பாங்க. அதை ரொம்ப முக்கியமாக மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்பு ஊரகம் நகர்ப்புறமும், இதை நீங்கள் கண்டிப்பாக படிக்கணுங்க. ஏன்னா இதெல்லாம் டாப்பிக்கில் வருது. அடுத்து செவன்த்து செவன்த்தில் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் கட்சிகள்ங்கிற பாடத்தை படிச்சுக்கோங்க. பாலிட்டி பார்ட்டிஸை பற்றி பேசியிருப்பாங்க. அடுத்து சமத்துவம், சமத்துவத்தில் வந்து சில சட்டங்களை மட்டும் சொல்லியிருப்பாங்க, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து இரண்டாவது பருவத்தில் வந்து மாநில அரசாங்கம் எப்படி செயல்படுதுன்னு கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் கண்டென்ட்டே இருக்காது. அதாவது இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்புலாம் கண்டென்ட்டு அந்தளவுக்கு இருக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஏழாம் வகுப்பு மூன்றாவது பருவத்தில் பெண்கள் மேம்பாடு இப்போ தானே பார்த்தோம். ஸோ இந்த டாபிக் ஏழாம் வகுப்பில் வருதுங்க. அடுத்தது சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு, நுகர்வோர் பாதுகாப்பு பார்த்தோமா, ஸோ கவர் ஆகுதுங்க. இதெல்லாம் பார்த்துக்கணும். அடுத்து எட்டாம் வகுப்பில் நீங்கள் என்னென்ன பாடத்தை படிக்கணும் அப்படின்னா மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது, இது சிலபஸில் தான் வருது. ஸோ தரவு பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், குடிமக்களும் குடியுரிமையும், குடியுரிமையை இங்கே தான் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க, தரவாக படிச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், மனித உரிமைகளும் ஐநா சபையும், மனித உரிமையை பற்றி கேட்குறாங்க இல்லையா, ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கணும். அடுத்து பாருங்கள், நீதித்துறை, நீதித்துறையை நம்ம டீட்டெயிலாக படிச்சுக்கணுங்க. ஸோ நாலு பாடங்களை தரவு பண்ணாவே போதும். அடுத்து ஒன்பதாம் வகுப்பு போகிறோம். ஒன்பதாம் வகுப்பில் பாடங்கள் வந்து பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அந்தளவுக்கு டேட்டா இருக்காது, ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒன்பதாம் வகுப்பை ரீசெண்டாக தான் நாங்கள் வீடியோவை போட்டிருக்கிறோம். நாங்கள் ஒரு வீடியோவை டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே போட்டிருக்கிறோம். அதை நாங்கள் எப்படி போட்டிருக்கிறோம்னா முக்கியமான points plus book back question ரெண்டும் சேர்ந்த மாதிரி காமன் நேரத்துக்குள்ளே வீடியோ போட்டிருக்கிறோம். வேணும்னா ப்ளேலிஸ்ட்டை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இதில் வந்து நீங்கள் இருக்கிற இந்த முதல் ஐந்து பாடங்களையும் படிக்கணும். அரசாங்க அமைப்புகளை பற்றி கொடுத்துருப்பாங்க, கண்டிப்பாக படிக்கணும். தேர்தல், அரசியல் கட்சிகள் இதை பற்றியும் படிக்கணும். மனித உரிமையை படிக்கணும். அரசாங்கத்தின் வகைகள் ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க போதும். உள்ளாட்சி அமைப்பு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் படிக்கணுங்க. அடுத்தது டென்த்துக்கு போகிறோம். பாடத்துலையும் கண்டிப்பாக ஒவ்வொரு கேள்வி ஒவ்வொரு பாடத்துக்கும் வருங்க. டென்த்து தான் இதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதின்னு சொல்லலாம். அதாவது பாலிட்டியுடைய ஹார்ட்டுன்னு சொல்லலாம். அதாவது இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் டீப்பாக படிச்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பை பற்றி கொடுத்துருப்பாங்க, மத்திய அரசாங்கத்தை கொடுத்துருப்பாங்க, மாநில அரசாங்கத்தை கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை, இதில் வந்து சில முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த நாலு பாடத்தையும் நல்லா தரவு பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பதினொன்றாம் வகுப்புக்கு போகிறோம். பதினொன்றாம் வகுப்பில் நீங்கள் படிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம், இதை நீங்கள் தரவாக படிக்கணும். தேர்தல் மிக மிக முக்கியமான டாபிக்ங்க. அடுத்து பாருங்கள், உள்ளாட்சி அரசாங்கங்கள், இதையும் தரவு பண்ணணும். ஸோ ரெண்டு பாடத்தை மட்டும் நீங்கள் பாலிட்டி பகுதியில் படிக்கிற மாதிரி இருக்கும்.
மற்ற மூணு பாடங்கள், அதாவது சமூக நீதி, தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, அரசியல் சிந்தனையெல்லாம் வந்து நம்ம வேறு ஒரு யூனிட்டில் படிப்போம். அடுத்து வந்து டுவெல்த்து. டுவெல்த்தில் வந்து நீங்கள் என்னென்ன படிக்கணும் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு டென்த்தில் படிக்கிறீங்க இல்லையா, அப்படியே டுவெல்த்தில் இருக்குதுங்க. அதே மாதிரி சட்டமன்றம் பாருங்கள், அதே மாதிரி ஆட்சித்துறை பாருங்கள், இந்திய நீதித்துறை, இந்தியாவில் கூட்டாட்சி, இந்தியாவில் நிர்வாக அமைப்பு, தேச கட்டமைப்பின் சவால்கள், திட்டமிடலும் வளர்ச்சி அரசியலும். ஸோ இந்த எட்டு பாடங்களை நீங்கள் தரவாக படிக்க வேண்டும். இந்த பாலிட்டி பகுதியை நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா கம்பைன் பண்ணி தாங்க படிக்கணும். எப்படி படிக்கணும்னா, இப்போ இந்திய அரசியலமைப்பை பற்றி படிக்க போகிறீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பில் கொடுத்துருக்காங்க, டென்த்தில் முதல் பாடமாக கொடுத்துருப்பாங்க, டுவெல்த்தில் முதல் பாடமாக கொடுத்துருப்பாங்க. இந்த மூணையும் கம்பைன் பண்ணி படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிடும். ப்ளஸ் வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக கம்ப்ளீட் பண்ண மாதிரியும் நமக்கு ஒரு ஃபீல் வரும். ஸோ கம்பைன் பண்ணி படிங்க. அதாவது ஒரு டாபிக் இருக்குன்னா அந்த டாபிக் சம்மந்தப்பட்ட தகவல் வேறு எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தேடி தேடி படிச்சிட்டிங்கன்னா டைம் சேவ் ஆகும். நம்ம ஈஸியாக மெமரியும் பண்ணிக்கலாம், ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி படிங்க. இதே மாதிரி யூனிட் ஒன்று, யூனிட் ரெண்டு, யூனிட் மூணுக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். பார்க்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கம்பெனி லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். யூனிட் அஞ்சுக்கான வீடியோ இந்த வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் வந்திருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் யூனிட் அஞ்சை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம்.